ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bigg Boss வீட்டில் 20 கண்டென்ட்ஸு நைட்டே தேர்ந்தெடுத்துட்டாங்க. 20 பேருமே நல்லா Bigg Boss வீட்டில் விளையாடணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒற்றுமையாக விளையாடணும். ஒற்றுமையாக விளையாடி ஜெயிக்கணும். All the best. ஆனால் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களும் சீரியல்லேருந்து வந்திருக்காங்க. மகாநதி சீரியல்லேருந்து கமருதீன் குமரன் வந்திருக்காரு. இவர் 3 சகலங்க பாண்டிங் சூப்பராக இருந்தது மகாநதி சீரியலில். ஆனால் அதை விட்டு விலகி வந்தது மன வருத்தம் தான். இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்கு வந்திருக்காரு. All the best. ஏதோ ஒரு நோக்கத்தோடு வந்த குமரனுக்கு மக்கள் சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும். அவர் ஜெயிக்க ஆல் the best. அதே போல் யமுனா யாதிரை வந்திருக்காங்க, அவங்களுக்கும் ஆல் the best. நம்ம சபரி, அதாவது பொன்னி சீரியலில் இருந்த சபரி வந்திருக்காரு. சபரி இருக்கிற இடம் எப்போவுமே கலகலப்பாக சந்தோஷமாக இருக்கும். அதுபோல் Bigg Boss வீட்லேயும் அவர் சந்தோஷமாக தான் இருப்பார். அவருக்கும் ஆல் the best. Bharathi கண்ணம்மாவிலேருந்து பிரவீன் வந்திருக்காரு. வில்லனாக நடித்தார் இல்லை அந்த பிரவீன், அவருக்கும் ஆல் the best. மற்ற எல்லாருக்குமே வந்து ஆல் the best. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு 100 நாள் வீட்டில் சொந்த பந்தங்களை விட்டுட்டு வந்து Bigg Boss வீட்டில் தங்கி விளையாட போகிறாங்க. இவங்க எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லா விளையாடணும். 20 பேர்லேயுமே வந்து ஜெயிக்க முடியாது, 1-2 பேர் தான் ஜெயிக்க முடியும். அந்த 1-2 பேருக்கு மக்கள் சப்போர்ட்டும் கடவுளோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கும். All the best.